மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்ல 13வது கணக்கை பார்க்க போறோம். குமார் என்பவர் ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளி. கூட்டாண்மை ஒப்பாவணத்தின்படி எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு 6% கணக்கிடப்பட வேண்டும். டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் 2018ஆம் ஆண்டில் அவருடைய எடுப்புகள் பின்வருமாறு. மார்ச் 1 4000 எடுத்திருக்கிறாரு. ஜூன் 1 அதே 4000 எடுத்திருக்கிறாரு. செப்டம்பர் 1 4000 எடுத்திருக்கிறாரு. டிசம்பர் 1 4000 எடுத்திருக்கிறாரு. 4 முறை எடுத்திருக்கிறாரு. 4 முறையும் எடுப்பு தொகை 4000 தான் இருக்கு. இந்த கணக்குல என்ன கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. கூட்டாண்மை நிறுவன கூட்டாளி குமார் எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு 6% உள்ள மாதிரி டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையக்கூடிய கணக்காண்டுன்னு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ கணக்காண்டு ஜனவரி 1ல ஆரம்பிச்சு டிசம்பர் 31ல முடியுது. இப்ப எடுப்புகள் மீது வட்டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மார்ச் 1ல 4000 எடுத்திருந்தா மார்ச் 1ல இருந்து டிசம்பர் 31 வரை 10 மாதங்களுக்கு இந்த 4000க்கு வட்டி கண்டுபிடிக்கணும். அடுத்தது ஜூன் 1ல 4000 எடுத்திருக்கிறாரு. ஜூன் 1ல இருந்து டிசம்பர் 31 வரை June, July, August, September, October, November, December 7 மாதத்திற்கு இந்த 4000க்கு எடுப்பு மீது வட்டியை கண்டுபிடிக்கணும். செப்டம்பர் 1ல அதே 4000 எடுத்திருக்கிறார். அப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4 மாதத்திற்கு இந்த 4000த்திற்கு எடுப்பு மீது வட்டி கண்டுபிடிக்கணும். டிசம்பர் 1 அன்னைக்கு 4000 எடுத்திருக்கிறாரு. அப்போ ஒரு மாசத்துக்கு இந்த 4000 ரூபாய்க்கு எடுப்பு மீது வட்டி கண்டுபிடிக்கணும். இந்த 4 வட்டி தொகையையும் கூட்டனா கிடைக்கிறது தான் குமாரினுடைய எடுப்பு மீது வட்டி தொகையாக இருக்கும். இப்ப எடுப்புகள் மீது வட்டியை எப்படி கணக்கிடுறோம் பாருங்க. எடுப்புகள் மீது வட்டி சமம் எடுப்பு தொகை பெருக்கல் வட்டி வீதம் பெருக்கல் வட்டிக்குரிய காலம். இது நேரடி முறையில எடுப்புகள் மீது வட்டியை கணக்கிடுவதற்கு உண்டான ஃபார்முலா. இப்ப மார்ச் 1ல எடுப்பு மீது வட்டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மார்ச் 1ல எடுப்பு தொகை எவ்வளவு? 4000. வட்டி வீதம் 6%, 6/100 தான். வட்டிக்குரிய காலம் எழுதிக்குவோம். ஜூன் 1ல அதே 4000, அதே 6/100 தான். செப்டம்பர் 1 அதுலயும் எடுப்பு தொகை 4000 தான், 6% தான் வட்டி வீதம். டிசம்பர் 1லயும் எடுப்பு மீது வட்டி கண்டுபிடிக்கணும்னா எடுப்பு தொகை எவ்வளவு? அதே 4000 தான், 6% வட்டி வீதம் பெருக்கல். இப்ப வட்டிக்குரிய காலம் மட்டும்தான் இந்த கணக்கில் மாறுபடுது. முதல்ல பாருங்க வட்டிக்குரிய காலம். மொதல் எடுப்பு மார்ச் 1ல எடுப்பு 4000. மார்ச் 1ல இருந்து டிசம்பர் 31 தான் கணக்காண்டு முடிகிற தேதி.
மார்ச் 1ல இருந்து டிசம்பர் வரை உள்ள மாதங்களின் எண்ணிக்கை 10 மாதங்கள் உள்ளன. அதனால 10/12. இப்போ அடுத்தது ஜூன் 1 எடுப்பு மீது வட்டி கண்டுபிடிக்கணும். ஜூன் 1லேருந்து டிசம்பர் 31 வரை உள்ள மாதங்களின் எண்ணிக்கை June, July, August, September, October, November, December 7 மாதங்கள் இருக்கிறது. 7/12. அடுத்தது பாருங்க, செப்டம்பர் 1இல் எடுப்பு மீது வட்டி கண்டுபிடிக்கணும்னா செப்டம்பருக்கு உண்டான முதலை எழுதிட்டேன், வட்டி வீதத்தை எழுதிட்டேன். செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரை வட்டிக்குரிய காலம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4/12. அடுத்தது டிசம்பர் 1 எடுப்பு மீது வட்டி ஒரே மாசம்தான், அப்போ 1/12. இப்ப இவைகளை சுருக்குவோம். இங்க 0க்கு 0 போயிடுச்சு, இங்கேயும் 0க்கு 0 போயிடுச்சு, இங்கேயும் 2 0க்கு 2 0 போயிடுச்சு, இங்கேயும் 2 0க்கு 2 0 போயிடுச்சு. இங்கே பாருங்க, ஓராறு 6 2 6 12, இங்கேயும் ஓராறு 6 2 6 12, 2 6 12, ஓராறு 6 2 6 12. இப்போ இந்த ரெண்டையும் 10ஐயும் அடிப்போம், 5. அப்போ இங்கே மீதி இருக்கிறது 40 பெருக்கல் 5, 40 பெருக்கல் 5 200. அடுத்தது இங்கே பாருங்க, இது 2 அடிக்க முடியாது, ஓ 2 2 20, 20 இன்ட்டு 7 140. அடுத்தது பாருங்க, ஓ 2 2 2 2 4, 40 பெருக்கல் 2 80. அடுத்தது பாருங்க, ஓ 2 2 20 2, 20 மட்டும்தான் இருக்கு. 20 பெருக்கல் 1 20 தான், அப்போ 20. இப்போ 200 கூட்டல் 140 கூட்டல் 80 கூட்டல் 20 எல்லாத்தையும் கூட்டினோம்னா 440 கிடைக்குது. அப்போ குமார் எடுப்புகள் மீது வட்டி ரூபாய் 440.